இடைவெளிக்கு பிறகு அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வளர்மதி அவர்கள் மேடைக்கு வந்து ஐயா அவர்களிடம் புத்தகம் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு நவம்பர் பதினாலு நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாள். அதை குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் நம்முடைய பெரியார் திடலில் ஐயா பேராசிரியர் பேராசிரியர் சுபவீ அவர்கள் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசுகிறார் என்பது இதுதான் பெரியார் திடலுக்கு இருக்கக்கூடிய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக ஐயா சுபவீ அவர்கள் சொல்லுவார், எனக்கு காஷ்மீர் காஷ்மீரினுடைய சால்வையும் வேணாம், குஜராத்தினுடைய சால்வையும் வேணாம், கைத்தறி ஆடை போதுன்னு சொல்வாரு. ஆஹ் ஒரு சின்ன மன்னிப்பை கேட்டு, இது காஷ்மீரினுடைய உடையா அல்லது குஜராத்தினுடைய உடையான்னு எனக்கு தெரியாது, பாரிஸ்ல வாங்கல என்னுடைய அன்பின் ஒரு அடையாளம் சொல்லிட்டு எனக்கு தொடர்ந்து இந்த சொற்பொழிவை ஐயா அவர்கள் நிகழ்த்து கொண்டிருக்கின்றார். அப்படி கேட்கும் பொழுது அயர்லாந்து, பிரிட்டன், டர்க்கி, அதுக்கப்புறம் ரஷ்யா, ஈஜிப்ட் போன்ற உலகத்தையே சுத்தி வந்த ஒரு நிகழ்வா இருக்கு. அதே போல இந்திய வரலாற்றில் என்னென்னலாம் நடந்தது என்பதை ஐயா அவர்கள் இவ்வளவு சிறப்பாக இங்கே எடுத்து சொன்னார். அவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட ஒரு செய்தியை சொன்னார். அம்மா வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க இந்த குறிப்புகளை எடுத்து படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. நான் உயர்நீதிமன்றத்திலிருந்து கிளம்பி இங்க திடலுக்கு வரும் பொழுது மாமன்ற உறுப்பினர் அண்ணன் கவி கணேசன் அவர்களிடம் பேசினேன் தொலைபேசியில். அப்பொழுது சொன்னேன், பெரியார் திடலுக்கு போகின்றேன், ஐயா சுபவீ அவர்கள் பேசுகிறார் என்று. என்ன தலைப்புனாரு, இந்த மாதிரி நேரு ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அவர் எழுதிய அந்த ஆட்டோபயோகிராபி, அந்த உலக சரித்திரத்தை பற்றி தொடர் சொற்பொழிவா பேசிட்டு இருக்காரு. என்னால வர முடியாது, ஐயா பேசினா அந்த பேச்சு காணொலி இருந்தா எனக்கு லிங்க் அனுப்பி விடுங்க, புத்தகம் வாங்கி வச்சுட்டு என்னால படிக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறேன்னு அண்ணன் சொன்னாரு. ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, ஒரு புத்தகம் இந்த மாதிரி தொடர் சொற்பொழிவு புத்தகங்கள்லாம் படிச்சு அதுல இருந்து குறிப்பெடுத்து அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோட ஐயா நமக்கு படிச்சு நம்முடைய பெரியார் உலக வாசகத்தில் இதை நமக்காக சொற்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு இந்த வீணா போன தொலைக்காட்சி விவாதங்கள் இப்ப பாருங்க, ஒருத்தர் சொல்றாரு, என் தலைவருடைய படத்தை பார்த்தா ஆயிரம் புத்தகங்களை படிச்சதுக்கு சமம்னு சொல்றாரு. இதை கேட்டா அப்படியே ஹார்ட் அட்டாக். அப்படி என்ன ஆயிரம் புத்தகங்களை படிச்சுட்டு அந்த அந்த புத்தகத்தை பார்த்தா அவ்வளவு அறிவு இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு அண்ணாமலையே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வருகிறது. ஆனா இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்.
நமக்காக தொடர்ந்து இது போன்ற புத்தகங்களை படித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. கூட்டத்தில் இங்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றி. அதே போல நம்முடைய செய்திகளை எல்லாம் வெளியிட்ட பத்திரிகைகளுக்கும் நன்றி, ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம இதை இந்த பதிவுகள் நம்முடைய பெரியார் வலைக்காட்சியில இருக்கு. மீண்டும் நம்ம இதை படிப்போம், பார்ப்போம், மற்றவர்களுக்கும் பரப்புவோம். ஐயாவினுடைய அந்த உழைப்பை அடு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம் என்று சொல்லி அடுத்த கூட்டத்திற்கான அறிவிப்பு. நம்முடைய பெரியார் நூலக வாசல் வட்டத்தினுடைய அடுத்த கூட்டம் நம்முடைய என் எஸ் கே கலைவாணர் அவர்களை பற்றி
மு கலைவாணர் என்எஸ்கே பத்தி பேச.
என் எஸ் கே பற்றி கலைமாமணி மு கலைவாணன் ஐயா அவர்கள் பேசுகின்றார். அடுத்த நாலாம் வாரம் கூட்டத்தில் பனகல் அரசரை பற்றி நம்முடைய முனைவர் ஐயா தாக்கு திவாகரன் அவர்கள் பேசுகின்றார். தொடர்ந்து வந்து உங்களுடைய ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்முடைய புதுமை இலக்கியத்தினுடைய அடுத்த கூட்டம் ஐயா தலைமையேற்றிருக்கக்கூடிய பாவலர் செல்வமீனாட்சி சுந்தரம் அவர்கள். தலைப்பு ஆரிய திராவிட போர் அன்றும் இன்றும், உரை வீச்சாளர் ஊடகவியலாளர் சுமன் கவி அவர்கள். தொடர்ந்து வாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அம்மா வழக்கறிஞர் வீரமதினி அவர்களுக்கும், ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், ஐயா ஜனார்த்தனன் ஐயா அவர்களுக்கும், அதே போல மற்றும் பொறுப்பாளர்களுக்கும், ஆஹ் அறிவு வழியை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அம்மா தாமோதரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.